வணக்கம். திரு சாண்டில்யன் அவர்களின் ராஜ திலகம், அத்தியாயம் பதினைந்து. சீனன் வேதாந்தம். இளங்கோவடிகளின் கற்பனை தேன் சொட்டும் கடலாடு காதையிலே, பூம்புகாரின் கடற்கரையின் புது மணற்பரப்பிலே, தாழை மலர்கள் விரிந்த தாழைக்காட்டிலே கருத்தை பறிகொடுத்து காவிய சுவையை பருகிக் கொண்டிருந்த மைவிழிச் செல்வியும் கடல் மல்லை அரங்கன் கோவிலையும் காஞ்சியின் கைலாசநாதர் கோயிலையும் மனதில் கட்டிவிட்டு அவற்றின் தூண்களெங்கும் சிற்பங்களை செதுக்க கைகளில் தவழ்ந்த ஆரணங்கின் அழகிய உடலை அளவெடுத்து ஆராய்ந்து கொண்டிருந்த பல்லவ இளவலும் சீனனான யாங்சென் போட்ட கூச்சலால் இக உலகத்துக்கு வந்து அவன் இருந்த திசையை நோக்கினர். பதிலுக்கு சீனன் கடற்கரை பகுதியை சுட்டிக்காட்டவே அத்திசையில் கண்ணை செலுத்திய பல்லவ இளவல் சுமார் பத்து சாளுக்கிய வீரர்கள் அங்கிருந்து இரண்டு படகுகளை நீரில் இறக்கிக் கொண்டிருந்ததையும் படகை செலுத்தும்படி பரதவர் இருவரை மிரட்டிக் கொண்டிருந்ததையும் கண்டான். வீரபாகுவை இழுத்துக்கொண்டு தான் கடலில் இறங்கிவிட்டதை கவனித்த வீரர்கள் அதற்கு மேல் வாழாவிருக்கவில்லை என்பதையும் எப்படியும் தன்னை பிடித்துவிட உறுதியுடன் இருக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொண்ட பல்லவ இளவல் எப்படியும் படகுகள் தான் இருக்கும் இடத்துக்கு வர சிறிது நேரமாகும் என்பதை உணர்ந்து கொண்டான். கடல் மல்லையில் சிறிது தூரம் ஆழம் இல்லாததாலும் மணல் அடைத்திருந்ததாலும் படகுகளை தள்ளித்தான் கொண்டு வர வேண்டுமேயொழிய துடுப்புகளால் துழாவி வேகமாக கொண்டு வர முடியாது என்பதை சந்தேகமற அறிந்திருந்தான். ஆகையால் சீனனை நோக்கி கையால் இரண்டு முறை ஜாடி காட்டிவிட்டு, மைவிழி, உனக்கு நன்றாக நீந்த தெரியுமா என்று வினவினான். மைவிழி வரும் ஆபத்தை லட்சியம் செய்யாமல் நகைத்தாள். கடல் மல்லை பெண்ணை பார்த்து நல்ல கேள்வி கேட்டீர்கள் என்று கூறவும் செய்தாள் நகைப்பினூடே. அதற்காக கேட்கவில்லை. சாதாரணமாக நீந்த தெரிவது வேறு, கடலின் அலை உக்கிரத்தை சகித்து மூழ்கியே நெடுந்தோறும் நீந்துவது வேறு என்று சுட்டிக்காட்டினான் இளவரசன். நான் வாழை மீன் தெரியுமா உங்களுக்கு என்று கேட்டாள் அவள். தெரியும். தெரியும் என்றால்? உடல் வழவழப்பாக இருக்கிறது, இடையும் சிறுத்திருக்கிறது. சரி சரி, அதை கேட்கவில்லை. வேறு எதை கேட்டாய்? எதையும் கேட்கவில்லை, சொன்னேன். என்ன சொன்னாய்? எனக்கு நன்றாக நீந்த தெரியும் என்று சொன்னேன். கடல் மல்லையில் பிறந்தவள், தினம் கடலாடுபவள், அவளுக்கு நீந்த தெரியுமா என்று கேட்பது மீன்குட்டிக்கு நீந்த தெரியுமா என்பதைப் போலத்தான். இதை சொன்ன மைவிழி கடலின் ஆழமான பகுதியை நோக்கி வேகமாகச் சென்றாள். பல்லவ இளவல் கரையை நோக்கினான். பூரண ஆயுதம் தாங்கிய காவலருடன் படகுகளை பரதவர் தள்ளி கொண்டு வந்ததையும், காவலரில் சிலர் விற்களை நாண் ஏற்றியும் இன்னும் சிலர் வேல்களை உயர ஓங்கிக் கொண்டும் தானும் மைவிழியும் இருந்த இடத்தை நோக்கி கொண்டிருப்பதையும் சீக்கிரம் படகுகளை செலுத்தும்படி பரதவரை முடுக்குவதையும் கண்டான்.
எப்படியும் கூடிய சீக்கிரம் அப்படகுகள் தான் இருக்கும் இடத்தை அடைந்துவிட முடியும் என்பதையும், அப்படி நெருங்கி வந்துவிட்டால் வேல்களிலிருந்தும் அம்புகளிலிருந்தும் தான் தப்புவது துர்லபம் என்பதையும் உணர்ந்து கொண்ட பல்லவ இளவல் மைவிழியை தொடர்ந்து துரிதமாக கடலின் ஆழமாக பகுதிக்குச் செல்ல முற்பட்டான். அவனும் மைவிழியும் இருந்த இடத்திலிருந்து கடல் ஆழமுள்ள இடம் சிறிது தூரத்தில் இருந்தாலும் அவர்கள் இருந்த இடத்தில் ஆழம் நீச்சலுக்கு உகந்ததல்ல. ஆதலாலும் மைவிழியின் இடையில் கைகளை கொடுத்து வேகமாக இழுத்துக்கொண்டு கடலின் அடிமணலில் கால்களை வேகமாக ஊன்றி ஊன்றி நடந்து சென்றான். அவனுக்கு ஈடு கொடுத்து உடலுடன் உடலொட்டி அவனுடன் கால் பாவ நடந்து சென்ற மைவிழிக்கு மெல்ல மெல்ல ஆழம் கழுத்தளவுக்கு வந்து விடவே அவள் சரேலென்று உடலை நீட்டி நீரில் மிதந்து நீந்தினாள். பல்லவ இளவல் தானும் நீந்தத் துவங்கினான். கடல் அலைகள் மந்த கதியாயிருந்தாலும் வேகமாக வந்து கொண்டிருந்தபடியால் மைவிழியும் பல்லவ இளவலும் சற்று எச்சரிக்கையுடன் லாவகத்துடன் அலைகளில் மூழ்கியும் அவசியமான போது மிதந்து தாவியும் கைகளை வீசிச் சென்றனர். மைவிழி தனக்கு சமதியாக அலட்சியமாக அருகில் நீந்தி வருவதைக் கண்ட பல்லவ இளவல் பெருவியப்படைந்தான். வழவழத்த அவள் உடல் அலைகளில் புகுந்து எழுந்த சர்வ சகஜத்தை கண்ட இளவரசன் உண்மையில் இவள் வாழை மீன்தான் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். இருப்பினும் அவளை எச்சரிப்பதற்காக, மைவிழி, அலைகள் மந்தமாக இருந்தாலும் வேகம் இன்று அதிகமாக இருக்கிறது. ஆம் என்றாள் மைவிழி, வாயில் உப்பு ஜலத்தை உறிஞ்சி வானம் போல் உமிழ்ந்துவிட்டு. இந்த அலைகளில் சற்று எச்சரிக்கையாக நீந்து என்றான் இளவரசன். எந்த அலையிலும் எச்சரிக்கை தேவை. வேறு எந்த அலைகள் எங்கிருக்கின்றன? இங்கில்லை. வேறு எங்கிருக்கின்றன? கரையில். கரையிலா? ஆம். கரையில் அலைகள் உண்டா? உண்டு. வாழ்க்கை அலைகள். அவற்றிலும் எச்சரிக்கையாகத்தான் நீந்த வேண்டும். இளவரசன் நீந்திய நிலையிலும் நகைத்தான். நீ என்ன வேதாந்தியா மைவிழி என்றும் கேட்டான். ஆம். கோயில் கட்டும் இளவரசனை தினம் பார்க்கும் வேதாந்தி போல் இருக்கிறது. ஆம், கோவிலுக்கும் வேதாந்தத்துக்கும் சம்பந்தம் உண்டு. கோவிலுக்கும் இளவரசருக்கும் சம்பந்தம் உண்டு. அதனால் அவரை பார்ப்பதும் வேதாந்தம். ஆபத்து பின்பற்றி கொண்டிருந்த அந்த நிலையில் அவள் வேடிக்கையாக பேசியது பெருவிந்தையாக இருந்தது பல்லவ இளவலுக்கு. எந்த ஆபத்தையும் அலட்சியம் செய்யும் இவள் அரச பீடத்தில் அமரத் தகுந்தவள் என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். அத்துடன் திரும்பி படகுகளையும் நோக்கினான். படகுகள் அநேகமாக நெருங்கிவிட்டன. அதோ அதோ இருக்கிறார்கள் என்று வீரன் ஒருவன் கூச்சலிடுவதையும் அந்த கூச்சலை தொடர்ந்து அம்பு பொருத்தப்பட்ட நாண்கள் இழுக்கப்படுவதையும் கண்ட ராஜசிம்மன், மைவிழி, நான் முழுகும்போது நீயும் மூழ்கிவிடு, என்னை விட்டு அதிக தூரம் சென்று விடாதே என்று எச்சரித்தான்.
அந்த சமயத்தில் நாலைந்து அம்புகளும் வேல்களும் பறந்து வந்தன அவர்களை நோக்கி. மைவிழியும் ராஜசிம்மனும் ஒரே சமயத்தில் நீரில் மூழ்கிவிட்டதால் வேல்களும் பயனற்று நீரில் விழுந்தன. அதனால் வெகுண்ட சாளுக்கிய வீரனொருவன், படகை நிறுத்தாதீர்கள், மூழ்கியவர்கள் மூச்சுவிட எழுந்துதான் ஆக வேண்டும், எழுந்ததும் தாக்குவோம் என்று கூவினான். இந்த சமயத்தில் படகுகள் ஆழத்துக்கு வந்து விட்டதால் பரதவர்களும் படகுக்குள் குதித்து துடுப்புகளை கொண்டு துழாவத் தொடங்கினார்கள். வீரர்கள் கண்களை நீர்மட்டத்தில் செலுத்தி எங்கு இளவரசன் தலை தெரியும் என்று ஊன்றி கவனித்துக் கொண்டிருந்தார்கள். கூடிய வரையில் குறிவைத்து நீருக்குள்ளும் வேல்களையும் அம்புகளையும் எய்தார்கள். நீண்ட நேரம் மட்டும் இளவரசன் தலையோ மைவிழியின் தலையோ நீர்மட்டத்துக்கு மேல் வெளிப்படவில்லை. இதனால் சற்று ஏமாற்றத்துக்கு உள்ளான சாளுக்கிய வீரர்களில் ஒருவன் சற்று எட்டச் சென்று கொண்டிருந்த சீனனையும் வீரபாகுவையும் பார்த்துவிடவே, அதோ அவர்களையாவது பிடியுங்கள், ஒரு படகு அந்த பகுதிக்கு செல்லட்டும் என்று உத்தரவிடவே படகுகளில் ஒன்று சீனன் இருந்த இடத்தை நோக்கி திரும்பியது. ஏற்கனவே நடுக்கத்திலிருந்த வீரபாகு படகு தங்களை நோக்கி திரும்பியதைக் கண்டதும் அதிகமாக நடுங்கினான். சீனன் ஏற்கனவே நடந்த உரையாடலில் வெளியிட்ட கருத்துக்கள் வீரபாகுவுக்கு விஷமாக இருந்தன. படகுகளில் சாளுக்கிய வீரர் வர ஆரம்பித்த உடனேயே சற்று தைரியப்பட்டு கனைத்த வீரபாகுவை நோக்கிய யான்சின், ஏன் கனைக்கிறாய் என்று வினவினான். அந்த படகுகளில் வருபவர்கள் எனது வீரர்கள் என்றான் வீரபாகு. அவர்களால் உனக்கு என்ன லாபம்? உன்னை கொன்று விடுவார்கள், அது எனக்கு லாபமில்லையா? இல்லை. ஏனோ? முன்னமே சொன்னேன், அவர்கள் கை அசைந்தால் நான் உன்னை கொன்று கடலில் எறிந்து விடுவேன் என்று. வீரபாகு அச்சத்துடன் சீனனை நோக்கினான். அது அதர்மம் என்றான் சற்று பொறுத்து. எது என்று வினவினான் சீனன் புன்முறுவல் செய்து. என்னை கொல்வது என்றான் வீரபாகு. என்னை கொல்வது மட்டும் தர்மமா? ஆம். எப்படியோ? நீ எதிரி, நீ சிறைப்பட்டிருப்பவன். அதனால் அதனால் நீ என்னை கொல்ல முடியாது. எதிரியை கொல்லலாம், எதிரியாக இருந்தாலும் சிறைப்பட்டிருப்பவனை கொல்ல முடியாது. யார் சொன்னது? எங்கள் சாஸ்திரம் சொல்லுகிறது. சீனன் சிரித்தான். எங்கள் சாஸ்திரம் என்ன சொல்கிறது தெரியுமா என்று கேட்டான். உங்கள் சாஸ்திரமா? ஆம், பௌத்த சாஸ்திரம். என்ன சொல்கிறது? எந்த உயிரையும் கொல்லக்கூடாது என்று சொல்கிறது. நல்ல சாஸ்திரம். ஆம், ஆனால் உனக்கல்ல.
ஏன்? உன்னை கொன்று விடுவேன். சாஸ்திரப்படி நடக்க வேண்டாமா? வேண்டாம் என்று சீனன் மேலும் சொன்னான். வீரபாகு, சாஸ்திரப்படி நடந்தால் உலகத்தில் யாரும் வாழ முடியாது. ஒருவன் வாழ இன்னொருவன் நசுக்கப்படுகிறான். ஒருவன் பிழைக்க இன்னொருவன் கொலை செய்யப்படுகிறான். ஓர் உயிரை விழுங்கி இன்னொரு உயிர் வாழ்கிறது. இந்த கடற்கரையை எடுத்துக்கொள். கொசுவையும் சின்னஞ்சிறு பூச்சிகளையும் விழுங்கி நண்டு, தவளை இவை வாழ்கிறது. நண்டையும் தவளையையும் விழுங்கி பாம்பு வாழ்கின்றன. பாம்பையும் இதர ஜீவராசிகளையும் விழுங்கி பெரிய மீன்கள் வாழ்கின்றன. மீன்களை விழுங்கி மனிதன் வாழ்கிறான். ஆகையால் ஒருவன் பிழைப்பு இன்னொருவன் நாசத்தை பொறுத்திருக்கிறது. உதாரணமாக பார், உன்னை எனக்கு தெரியாது, என்னை உனக்கு தெரியாது. இருந்தாலும் உன்னை கொன்று நானும் என்னை கொன்று நீயும் வாழ பார்க்கிறோம். இதுதான் வாழ்க்கையின் தர்மம். இதன்படி அந்த படகு அருகில் வருமானால் உன்னை கொன்று போட்டு நான் கடலில் மூழ்கி தப்பி விடுவேன். என்னை கொல்லாமல் என்னையும் உன்னுடன் அழைத்துச் சென்றால் என்ன என்று கேட்டான் வீரபாகு. உனக்கு நீந்த தெரியாது. உன்னை அழைத்து கொண்டு நான் கடலில் மூழ்கினால் நீ என்னை பிடித்துக் கொள்வாய். பிடித்து கொண்டால் நானும் போய்விடுவேன். இப்படி கூறிவிட்டு வீரபாகுவை இழுத்து கொண்டு நல்ல ஆழத்துக்குச் சென்றான் யாங்சின். வீரபாகுவுக்கு கழுத்தளவு நீர் வந்து விட்டது. சீனா, கழுத்தளவு நீர் வந்து விட்டது என்று கூறினான் வீரபாகு பயத்துடன். பயப்படாதே, கழுத்தளவு ஆழத்திலேயே நடந்து வா, நான் மூழ்கி நீந்தி வருகிறேன் என்று கூறிவிட்டு நெருங்கிக் கொண்டிருந்த படகை நோக்கி ஏதோ சைகை செய்துவிட்டு நீரில் மூழ்கிவிட்டான். வீரபாகு கழுத்தளவு நீரில் நின்று சுற்றுமுற்றும் நோக்கினான். படகுகள் இரண்டில் ஒன்று தன்னை நோக்கியும் இன்னொன்று இளவரசன் இருந்த திக்கிலும் வேகமாக செல்வதை கவனித்தான். இரண்டு படகுகளும் நல்ல ஆழத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தன. சீனன் என்ன சைகை செய்தான் தங்களை நோக்கி வரும் படகை பார்த்து என்று எண்ணிய வீரபாகு விடை காணாமல் தவித்தான். விடை கண்டான் விரைவில். வியப்பின் உச்சியை அடைந்தான். இப்படியா விஷயம் என்று பிரமித்தான். அத்தியாயம் பதினாறு. அவன் காட்டிய சொந்தம். ஆயுதம் தாங்கிய சாளுக்கிய வீரர்கள் கொண்ட படகு தானும் சீனனும் இருந்த இடத்தை நோக்கி விரைந்த போது அது எப்படியும் தங்களை வெகு சீக்கிரம் அணுகிவிடும் என்று நினைத்த வீரபாகு இரண்டு வித எண்ணங்களுக்கு இலக்காகியிருந்தான். படகிலிருந்த வீரர்கள் சற்று எட்ட இருந்தே வேல்களை வீசிவிட்டால் சீனனை மாய்த்து தன்னை காப்பாற்றி விடலாம் என்பது ஓர் எண்ணம். அப்படி அவர்கள் நடவடிக்கை எடுப்பதை பார்த்ததும் சீனன் தன்னை கொன்று போட்டு கடலில் மூழ்கிவிட்டால் தன் வாழ்வு முடிந்துவிடுமே என்ற எண்ணம் இன்னொரு பக்கம். இந்த இரண்டு எண்ணங்களில் வீரபாகு சிக்கியிருந்த நிலையில் சீனன் ஏதோ படகுகளை பார்த்து சைகை செய்யவே தனது வீரர்களை பார்த்து இவன் என்ன செய்கை செய்ய முடியும் என்ற சிந்தனையும் கலந்து கொண்டது வீரபாகுவின் சித்தத்தில். அப்படி அவன் குழம்பியிருந்த நிலையில் நடந்தது அங்கு விசித்திரம். சீனன் சைகை காட்டியதற்கும் பெரியதாக வந்த ஓர் அலை மீது படகு ஏறுவதற்கும் சமயம் சரியாக இருந்தது.
அதுவரை அலைகள் மீது தாவி வந்து கொண்டிருந்த படகு திடீரென கவிழ்ந்து அலைகளில் மறைந்ததையும் அடுத்த வினாடி படகிலிருந்த சாளுக்கிய வீரர்கள் கடல் நீரில் தத்தளித்துக் கொண்டிருந்ததையும் பார்த்த வீரபாகு சீனன் சைகை செய்ததன் மர்மத்தை புரிந்து கொண்டான். படகிலிருந்த வீரர்கள் சிலர் நீரில் நீந்த முயன்று கொண்டிருந்தனர். இன்னும் சிலர் கரையை நோக்கி விரைய பிரயத்தனம் செய்தனர். படகை செலுத்தி வந்த பரதவர் இருவரையும் நீர்மட்டத்தில் காணவில்லை. நீரில் அவர்கள் மூழ்கிச் சென்றிருக்க வேண்டும் என்று தீர்மானித்தான் வீரபாகு. அத்துடன் எட்ட இருந்த மற்றொரு படகையும் நோக்கினான். அந்த படகின் கதியும் இந்த படகின் கதியைப் போலத்தான் இருந்தது. அதுவும் நீரில் ஒரு கணம் மறைந்து மிதந்து பிறகு உருண்டது கரையை நோக்கி. அதிலிருந்த வீரர்களில் இருவரை காணவில்லை. மற்றவர் தத்தளித்து சிறிது நீந்தி கரையை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். இளவரசனிடம் பரதவருக்கு இருந்த ஆழ்ந்த அன்பை கடலில் கழுத்தளவு நீரில் நின்று கொண்டிருந்த அந்த சமயத்தில் புரிந்து கொண்டான் வீரபாகு. பரதவருக்கு இருந்த அன்பு பல்லவ நாட்டு மக்களுக்கும் இருக்குமாகையால் பல்லவர்களை வெல்வதோ வென்ற பின் அவர்கள் நாட்டை பரிபாலிப்பதோ சாளுக்கியரால் முடியாது என்பதையும் சந்தேகமற உணர்ந்து கொண்டான் சாளுக்கியர் உபத்தளபதி. அதனால் பெருமூச்சொன்றை விட்டு சீனனை நோக்கினான். உபத்தளபதி, வா போகலாம் என்று சீனன் தான் மட்டும் நீந்திக் கொண்டு அவனை கழுத்தளவு நீரில் நடந்து வரச் சொல்லி முன்னேறினான். வீரபாகு ஏதும் சொல்லாமல் சிறிது நேரம் நடந்தான். சீனனை பற்றி அவனுக்கு பலமான சந்தேகம் இருந்தது. முன்பு தன்னை கடற்கரையில் வலை கொண்டு கட்டி போட்டபோது சங் சங் சிங் சிங் என்று ஏதோ சீன மொழியில் இளவரசருடன் அவன் பேசியதும் அவற்றுக்கு இளவரசன் மொழிபெயர்த்ததும் நினைவு வந்தது அவனுக்கு. ஆனால் அதே சீனன் சென்ற பல நிமிடங்களில் தன்னுடன் தமிழில் நன்றாக பேசியதால் பெரு வியப்பை அடைந்த வீரபாகு சீனன் வேண்டுமென்று வேஷம் போடுகிறான் என்பதை புரிந்து கொண்டதால் அதை பற்றி கேட்கவும் செய்தான். சீனா, உனக்கு தமிழ் நன்றாக தெரிகிறதே என்று குறிப்பிட்டான் வீரபாகு. சிறிது தெரியும் என்றான் சீனன். முன்பு என்னை வலையில் கட்டி போட்டபோது சீன மொழியில் பேசினாயே என்று மற்றொரு கேள்வி தொடுத்தான். ஆம். ஏன் அப்படி? அப்பொழுது மொழிபெயர்த்துச் சொல்ல இளவரசர் இருந்தார். அப்படியா? ஆம், இப்பொழுது அவர் இல்லை. உனக்கு சீன மொழி தெரியாது. அதனால்தான் தமிழில் பேசுகிறாயா? தெரியாத மொழியில் உன்னுடன் எப்படி பேச முடியும்? சீனன் தன்னை கேலி செய்கிறான் என்பதை புரிந்து கொண்ட வீரபாகு ஒரு வினாடி மௌனம் சாதித்தான். தமிழ் தெரிந்தால் அப்பொழுதே தமிழில் பேசித் தொலைப்பதுதானே என்று சற்று நேரம் கழித்து கடிந்து கொள்ளவும் செய்தான். அதை கேட்டதும் சிறு நகை கொண்ட சீனன், அவசியம் இருந்தால் ஒழிய நான் தமிழில் பேசுவது கிடையாது என்றான். ஏன்? என் மொழியை பேசுவதில்தான் எனக்கு விருப்பம். அது முடியாத போது பிற மொழியில் பேசுகிறேன்.
உன் மொழி என்ன கரும்போ? எவனுக்கும் தாய்மொழி கரும்பு. அதில் பேச, நினைக்க, செயலாற்ற விரும்புவது இயற்கை. மற்றது இயற்கைக்கு விரோதம். இதை சொன்ன சீனன், சரி சரி வா வீரபாகு, இளவரசர் கரை சேரும் முன்பு நாம் சேர்ந்து விட வேண்டும். இந்த பக்கம் வா. நீர் ஆழம் சிறிது குறைந்து மார்புக்கு வரும். உனக்கு நடக்கவும் சௌகரியமாக இருக்கும் என்று கூறிவிட்டு சற்று கரை பக்கம் நீந்தி தானும் தரையில் கழுத்தளவு ஆழத்தில் நின்றான். அங்கு வீரபாகுவுக்கு மார்புக்கு கீழேயே நீராழம் இருந்ததால் அவன் சற்று சௌகரியமாகவே நடந்தான். சீனன் சில நிமிடங்கள் நடந்தும் சில நிமிடங்கள் நீந்தியும் சென்றான். வீரபாகு நடந்து கொண்டே எட்ட இளவரசன் இருந்த இடத்தை நோக்கினான். அங்கு இளவரசனோ மைவிழியோ தென்படவில்லை. அலைகள் மட்டுமே புரண்டு கொண்டிருந்தன. இளவரசரை காணோமே என்று கேட்டான் வீரபாகு. நமக்கு முன்பாக சென்றிருப்பார் என்று சீனன் பதில் கூறினான். பின்னால் தானே இருந்தார் என்று கேட்டான் வீரபாகு. பின்னால் இருப்பவர்கள் முன்னேறி விடுவதும் முன்னேறியவர்கள் பின்னுக்கு வருவதும் உலக இயற்கை என்றான் சீனன். சீனன் சொன்ன தத்துவத்தை பற்றி சட்டை செய்யாத வீரபாகு, அவருடன் பெண் ஒருத்தியும் இருக்கிறாள் என்று சுட்டிக்காட்டினான். அவருடைய அதிர்ஷ்டம் அது என்று சீனன் கூறி முறுவல் செய்தான். அதில் என்ன அதிர்ஷ்டம்? முக்கிய அதிர்ஷ்டம் அந்த பெண்ணுக்கு நீந்த தெரியும். என்னைப் போல் அவள் துரதிருஷ்டசாலி அல்ல என்றும் கூறினான். நீ எப்படி துரதிருஷ்டசாலி என்று வீரபாகு வினவினான். உன்னை இழுத்து கொண்டு போவது அதிர்ஷ்டம் என்று நினைக்கிறாயா என்று சீனன் பதில் கேள்வி கேட்டான். நான் சாளுக்கியர் உப தளபதி, என்னை பிடித்ததே அதிர்ஷ்டமில்லையா என்று கோபத்துடன் வினவினான் வீரபாகு. அதோடு நின்றிருந்தால் அதிர்ஷ்டம்தான். நீந்த தெரியாத உன்னை கடலில் கட்டி இழுப்பது அதிர்ஷ்டமல்ல. அதுவும் உன் வீரர் தொடரும்போது உன்னையும் இழுத்துக்கொண்டு நானும் நடப்பதோ நீந்துவதோ அதிர்ஷ்டமா? தலையெழுத்து. சரி சரி வா என்று கூறிய சீனன் அவனை வடக்கு திசை நோக்கி அழைத்துச் சென்றான். வானத்தில் சந்திரன் அசாத்திய வெளுப்பை அடைந்தான். எந்த நிமிடத்திலும் வானம் சிறிது கண்களை மூடி திறக்கலாம் என்பதையும் கருக்கள் அதிக நாழிகை இல்லை என்பதையும் உணர்ந்து கொண்ட சீனன் கரையை நோக்கி கண்களை ஓடவிட்டான். சற்று தூரத்தில் பரதவர் குடிசை கூட்டம் ஒன்று தெரிந்தது. கடற்கரையிலும் பரதவர் நடமாட்டம் இருந்தது. அந்த கரைக்கு நேரில் கடலில் கண்களை ஓடவிட்ட சீனன் அந்த திசையில் இளவரசனும் மைவழியும் அனாயாசமாக நீந்திக் கொண்டு கரையை நோக்கி சென்று கொண்டிருப்பதை கவனித்தான். அவர்களை வீரபாகுவுக்கு சுட்டிக்காட்டி, வீரபாகு, அதோ பார், என்ன அனாயாசமாக நீந்தி வருகிறார்கள். இப்பொழுது அதிர்ஷ்டசாலி யார் என்று புரிகிறதா? நமக்கு முன்பு அவர்கள் கரையேறி விடுவார்கள். சீக்கிரம் நட, இங்குதான் ஆழமில்லையே என்று துரிதப்படுத்தினான் உபதளபதியை. வீரபாகுவும் இளவரசன் நீந்திக் கொண்டிருந்த திசையை நோக்கினான். இளவரசனுடைய நீச்சல் திறமையை பெரிதும் சிலாகித்தான். அந்த ஜோடியினுடைய உல்லாசத்தையும் பார்த்து வியந்தான்.
உண்மையில் அன்று விடியற்காலை நீச்சல் இளவரசனுக்கும் மைவிழிக்கும் இன்ப போகமாக இருந்தது. தங்களை நோக்கி வரும் படகை கண்டவுடன் மைவிழியுடன் ஆழத்துக்கு சென்றுவிட்ட இளவரசன், மைவிழி, படகு அருகில் வந்ததும் சட்டென்று மூழ்கி நீந்து, அதிக தூரம் சென்று விடாதே, என் அருகிலேயே நீந்தி வா என்று கூறினான். அப்படி எச்சரித்த சமயத்தில் படகிலிருந்து வேல்களும் அம்புகளும் தன்னை நோக்கி பறக்க சட்டென்று அவளையும் மூழ்கச் சொல்லி தானும் நீரில் மறைந்தான். அப்படியும் கிட்டத்தட்ட அவ்விருவரையும் நோக்கி வேல்கள் நீருக்குள் பாய்ந்தன. அவை வந்த திசையிலிருந்து சிறிது விலகி மேலும் கடல் ஆழத்துக்குள் சென்ற பல்லவ இளவல் ஒரு கையால் துழாவி மைவிழி பக்கத்தில் இருப்பதை ஊர்ஜிதம் செய்து கொண்டான். அவள் அருகிலேயே நீந்திய பல்லவ இளவல் கடல் அடியிலும் அவளை பாதுகாத்துச் சென்றான். அந்த பாதுகாப்பு மைவிழிக்கு சிறிதும் தேவையில்லைதான். அவள் முதலில் சொன்னது போல் அவள் வாழை மீன்தான். வாழை மீன் வாலை அசைத்து அசைத்து நீந்துவதைப் போலும் சில வேளைகளில் வாலை அசைக்காமல் ஜிவ்வென்று செல்வது போலும் அவள் நீந்தினாள். இருவரும் வேகமாக கரையை நோக்கி நீந்தினார்கள். மைவிழி கைகளை வீசி வேக வேகமாக நீந்தி கால்களை தரையில் ஊன்றி பெருமூச்சு வாங்க நின்ற போதுதான் இளவரசன் அவளிருந்த இடத்தை அடைந்தான். நீண்ட தூரம் நீந்தியதால் அதிக களைப்பில்லை மைவிழிக்கு. சென்ற சில நிமிடங்களில் அதிக வேகத்துடன் நீந்தியதால் பெருமூச்சு மட்டும் விட்டு கொண்டிருந்தாள் அவள். பிறகு மைவிழி கடற்கரை பூராவிலும் கண்களை ஓட்டினாள். தாங்கள் நெடுந்தூரம் நீந்தி வந்துவிட்டது புரிந்தது அவளுக்கு. அப்பொழுதுதான் நின்றிருந்த இடத்தில் கடல் கரைப்புறம் வளைந்து கிடந்தாலும் பக்கங்களில் சவுக்கு தோப்புகள் உட்புகுந்து விட்டதாலும் யாரும் தங்களை தென்புறத்திலிருந்து பார்க்க முடியாது என்பதை புரிந்து கொண்டாள். பிறகு மெல்ல நடந்து கரையை நோக்கிச் சென்றாள். அவள் கரையை அடையும் முன்பே பரதவ பெண்கள் நாலைந்து பேர் ஓடி வந்து அவளை அழைத்துச் சென்றனர். கரையில் குடிசைகள் ஏராளமாக இருந்ததையும் குடிசைகளுக்கு அப்பாலும் பக்கங்களிலும் சவுக்கு முந்திரி மரங்கள் மிக அடர்த்தியாக இருந்ததையும் கவனித்த மைவிழி இளவரசன் மறைந்துறைய தகுந்த இடம் கடல் மல்லையில் இல்லை என்பதை புரிந்து கொண்டாள். அதனால் ஏற்பட்ட சாந்தியுடன் பரதவ பெண்களுடன் கரை ஏறினாள். பரதவ பெண்கள் அங்கிருந்த பல குடிசைகளை தாண்டி ஒதுக்குப்புறமாக இருந்த ஒரு பெரும் குடிசைக்கு அவளை அழைத்துச் சென்றனர். அங்கு அவளை தங்கச் செய்து நீராட்டத்துக்கு ஏற்பாடு செய்ய விரைந்தனர். அம்மணி, சீக்கிரம் நீராட ஏற்பாடு செய்கிறோம், அதுவரை சற்று இளைப்பாருங்கள் என்று சொல்லி போயினர். அந்த குடிசையில் வெகு துரிதமாக சகல சௌகரியங்களும் அளிக்கப்பட்டன அவளுக்கு. நீராடி அவள் மாற்றுடை புனைந்த போது உணவும் கொண்டு வந்து வைத்தார்கள். அவர் எங்கே என்று வினவினாள் மைவிழி. வெளியே சென்றிருக்கிறார் என்றாள் அவளுக்கு பணிவிடை செய்த பரதவர் பெண். எப்பொழுது வருவார்? மாலையில். யாங்சின்? யார், சீனனா? ஆம், அவனும் போயிருக்கிறான். மாலையில்தான் வருவானோ? ஆம், அந்த சாளுக்கிய உபதளபதி மட்டும் இருக்கிறார். அவரை அழைக்கட்டுமா? பரதவ பெண் சாதாரணமாகத்தான் கேட்டாள் இக்கேள்வியை. பதிலுக்கு அவளை சுட்டு விடுபவள் போல் பார்த்தாள் கடல் மல்லை கட்டழகி.
அத்தியாயம் பதினைந்து பதினாறு முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.